آل قرآني، حفظتم آي رحماني وفضلتم تلاوته. هنيئا آل قرآني، حفظتم آي رحماني وفضلتم تلاوته.
இமாம் அவர்கள் தன்னுடைய ரசாயன நூலிலே சொல்லக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான கருத்தை நான் சொல்கிறேன். நான் முதலாவது அமர்வில், பிரேக்குக்கு முந்தின அமர்வில் சொன்னேன், துன்பம் இல்லாத இன்பம், pleasure without pain. Pain இருக்கக்கூடாது, ப்ளஷர் மட்டும் இருக்கணும். இது மக் மனிதனுடைய எதிர்பார்ப்பு அல்லவா? ஆனால் நமது ப்ராக்டிக்கல் லைஃப்பில், டே டு டே லைஃப்பில் முழுக்க முழுக்க ப்ளஷர் கிடைக்காது. ஒரு ப்ளஷர் கிடைச்சுன்னு சொன்னால் ரெண்டு பெயின் வரும். ரெண்டு ப்ளஷர் கிடைச்சா ஒரு பெயின் வரும். எங்கிருந்து வரும்னு சொல்ல இயலாது, எந்த பக்கம் இருந்து வரும்னு சொல்ல இயலாது, யாரால வரணும்னு சொல்ல இயலாது, எவரால வரணும்னு சொல்ல இயலாது. ஆனால் நமக்கு அது துன்பமாக துயரமாக அமையும். இதோட உடன்படுறீங்களா முரண்படுறீங்களா? சும்மா அப்படி பார்த்து கொண்டு இருந்தா உங்க பிரச்சனை எல்லாம் ஏன் நம்ம நம்ம பிரச்சனையா சொல்றீங்கன்னு பார்க்குற மாதிரியும் இருக்குது. அப்படி இல்லையே? ஆ எஸ், நான் சொல்றதுக்காக சொல்றீங்களா? அதாவது துன்பமே இல்லாத இன்பம், குழப்பமே இல்லாத மகிழ்ச்சி. அவர் சொல்றார், ஹிய ஃபில் ஈமான், ஈமானில் மாத்திரமே கிடைக்கும். ஈமானுக்கு வெளியே எந்த ஒரு இன்பம் கிடைச்சாலும் அந்த இன்பத்துக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ துன்பம் துரத்தாமல் இருக்காது. மிகப்பெரிய உண்மை அது. எனவே துன்பமில்லாத இன்பம் ஈமானிலும் ஈமான் சார்ந்த உண்மைகளிலும் தான் உண்டு. உலக இன்பங்களை பொறுத்தவரையிலே, எந்த ஒரு உலக இன்பத்தை பொறுத்தவரையிலும் அதற்குள் ஒரு துன்பம் மறைந்திருக்கும். அதனால் தான் சொல்வார்கள், நாம் அடைய வேண்டும் என்று, எப்படியாவது அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்ட எந்த ஒரு உலக இன்பமாக இருந்தாலும் இறுதியில் துன்பமாக மாறும். எந்த அளவு துன்பமாக மாறும் என்றால், இந்த துன்பம் என்னை விட்டு நீங்காதா என்று அவர் அங்கலாய்க்கும் அளவுக்கு துன்பமாக மாறாமல் இருக்காது. சிங்கள மொழியில் அழகா சொல்வார்கள், ආසාවෙන් පැතූ සියලු දේ වේදනාවෙන් නිමාවේ.
ආසාවෙන් පැතූ සියලු දේ වේදනාවෙන් නිමා වෙයි. ஆசையோடு கிடைக்காதா கிடைக்காதா கிடைக்காதா, எப்படியாவது கிடைத்து விட வேண்டும், அடைந்து விட வேண்டும் என்று நாம் நாடிய தேடிய ஓடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கிடைத்த பிறகு இதற்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இதை அடையவா, இதை பெறவா என்ற ஒரு மனோநிலை வந்து இது என்னை விட்டு போகாதா நீங்காதா என்ற நிலை வராமல் இருக்காது. இது பெரிய விஷயம், பெரிய உண்மை, எல்லாருக்கும் பொருந்தும். எனக்கு அவன்தான் கிடைக்கணும், அவர் இல்லை என் வாழ்க்கை இல்லை, எனக்கு அவவே கிடைக்கணும், எல்லாம் அவவே, அவ கிடைக்கல எனக்கு வாடா அவன்ட்டு சொல்லி எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டானோ. வேணும் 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 பா விட்டப்புறம் எல்லாரும் எனக்கு தெரியும் யார் யாருக்கு இந்த அனுபவம் இருக்குன்னு ஓரளவு தெரியாமல் இல்லை. எல்லாரும் பெரிய என்னமோ அப்படியெல்லாம் இருக்குதா, நான் அப்படி அனுபவம் இல்லையே என்று யோசிக்கிற மாதிரி இருக்குது. எல்லாம் கள்ள பயல்கள் தான். சரி, நல்லது. பட் என்ன சொல்ல வரேன்டா, இமாம் அவர்கள் சொல், நான் சொல்லல, இமாம் அவர்கள் தான் சொல்கிறார்கள். இல்ல, இந்த உலகத்துல உலக ஆசை, உலக இன்பம், அது எப்பேற்பட்ட இன்பமா இருக்கலாம், எப்பேற்பட்ட இன்பமா இருக்கலாம். பணம் என்ற இன்பம், பதவி என்ற இன்பம், பதவி உயர்வு என்ற இன்பம், பெண் என்ற இன்பம், ஆண் என்ற இன்பம், குழந்தை என்ற இன்பம், அந்த இன்பம், இந்த இன்பம், எந்த இன்பமாகவும் இருக்கலாம். உலக இன்பங்களை பொறுத்தவரையில அந்த இன்பங்கள் துன்பங்களை தராமல் இருக்க மாட்டாது என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள். ஆ கண்டிப்பாக Quran அதனை அற்புதமாக அழகாக சொல்லுது தானே. கஷ்டத்தை தொடர்ந்து லேசி வரும். ம் கஷ்டத்தை தொடர்ந்து லேசி வரும். நிச்சயமாக கஷ்டத்தை தொடர்ந்து லேசி வரும். நான் சொல்லிக் கொண்டிருக்கிறது லேசை தொடர்ந்து கஷ்டம் வரும். நிச்சயமாக லேசை தொடர்ந்து கஷ்டம் வரும். அதாவது கஷ்டத்தை தொடர்ந்து லேசும், லேசை தொடர்ந்து கஷ்டமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும், மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த Quran ஆயத்தை பொறுத்தவரை இப்போ சொல்லப்பட்ட நினைவுபடுத்தப்பட்ட Quran ஆயத்தை பொறுத்தவரை ஒரு சுப செய்தி இருக்குது. அந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் முஃபஸிர்கள் சொல்வார்கள், அது நம்ம எனக்கு உங்களுக்கு ஆறுதல், பெரிய ஆறுதல். ஒரு கஷ்டத்தை தொடர்ந்து ரெண்டு லேசியும் வரும். ஒரு கஷ்டத்தை தொடர்ந்து ரெண்டு லேசி வரும். அல்லாஹ் தாலா ரஹ்மான் ரஹீம், ஒரு கஷ்டத்தை தந்தா ரெண்டு லேசை தருவான், ரிலீஃப் கிடைக்கும், ரெண்டு ரிலீஃப் டபுளாக கிடைக்கும். அந்த அந்த ராகத்தோட வாழணும். ஆனால் எப்போதும் லேசி வந்தா விழிப்பா இருக்கணும், துள்ளி குதிக்கக்கூடாது. அடுத்து வருவது கஷ்டமா இருக்கும். கஷ்டம் வந்தா அலட்டிக்கொள்ளக்கூடாது அதிகமா. இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து அல்லாஹ் ரெண்டு ரிலீஃபை தருவான் டபுளா.
எஸ், அந்த Quran ஆயத்துக்குள்ள விளக்கம் அதுதான். எஸ், இப்போது நாம் மீண்டும் விஷயத்துக்கு வருவோம். இந்த உலக இன்பத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு இன்பத்துக்கு பின்னாலும் ஒரு துன்பமோ பல துன்பங்களோ வரலாம். எதை போல் என்றால் இமாம் அவர்கள் விளக்குகிறார்கள், இந்த உலக இன்பம் என்பது ஒரு திராட்சை பழத்தை சாப்பிட்டு விட்டு பத்து அடிகள் வாங்குவதற்கு சமமானது என்று. அதாவது உனக்கு ஒரு கிரேப்ஸ் தாரேன், ஒரு கிரேப்ஸா தாரேன், இப்படி சாப்பிட்டு கொண்டு இருக்கக்குள்ள பலார் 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 என்று ரெண்டு கன்னத்திலையும் பத்து அடிகள். அந்த அந்த ஒரு முந்திரி முந்திரியால என்ன சொன்னேன், திராட்சை பழம், திராட்சை பழத்தை சாப்பிட்டதுக்கு பத்து அடி கன்னத்துல வாங்குறதுக்கு சமமானதாகும். அதாவது உலகத்துல ஒவ்வொரு இன்பத்தை பெறும் போதும் துன்பங்களை நாம் அனுபவிக்க வேண்டி இருக்குது. ஈமானிய வாழ்க்கையில் மாத்திரம்தான் துன்பம் இல்லாத இன்பம் இருக்குது, நோவு இல்லாத சுகம் இருக்குது. எனவே யார் துன்பமே இல்லாத இன்பத்தை, நோவுகள் இல்லாத வாழ்க்கையை, சுமையே இல்லாத சுகத்தை அனுபவிக்க விரும்புகிறாரோ, நிலையான இன்பத்தை பெற விரும்புகிறாரோ, அவர் ஈமானின் பக்கம், ஈமானிய வாழ்வின் பக்கம் தனது கவனத்தை குவிக்க வேண்டும் என்று சொல்கிறார்.